அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியிலே அர் ரஸ்ஸாக், அர் ராசிக் ஆகிய இரண்டு பெயர்களையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அர் ரஸ்ஸாக் என்ற சொல் குர்ஆனிலே சூரத்து அத்தாரியாத் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் பன்மையாக ஹைருர் ராசிகீன் என்ற அடிப்படையில் ஐந்து இடங்களிலே அவனுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஹதீஸிலும் இந்த ரஸ்ஸாக் என்கிற பெயர் இடம்பெற்றிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. உண்மையிலே ரஸ்ஸாக் என்பதனுடைய அர்த்தம் அவர்களுடைய ரிஸ்குகளை பொறுப்பெடுத்து அந்த ரிஸ்குகளை வழங்கக்கூடியவன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. ரஸ்ஸாக் என்றால் அதிகமாக ரிஸ்கை வழங்குபவன், ராசிக் என்றால் ரிஸ்க் வழங்குபவன் என்பது அர்த்தமாகும். அதாவது அடியார்கள் படைப்பினங்களுக்குரிய ரிஸ்கை பொறுப்பெடுத்து அந்த ரிஸ்கை வழங்குபவன் தான் ராசிக், ரஸ்ஸாக் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உண்மையிலேயே இந்த உலகத்தில் படைக்கப்படக்கூடிய எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்குரிய ரிஸ்க் அல்லாஹ்விடம் இருக்கிறது. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது சூரத்து ஹூத் ஆறாவது வசனத்தில் வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்து இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, பூமியில் உள்ள எந்த ஒரு ஊர்வனவாக இருந்தாலும் எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்குரிய ரிஸ்க் அல்லாஹ்விடத்தில் இல்லாமல் இல்லை என்று வலியுறுத்தி சொல்கிறார். அதாவது எல்லா படைப்புகளுக்குரிய ரிஸ்கும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது, அதற்கு ரிஸ்க் வழங்குகிற பொறுப்பு அல்லாஹின் மீது சாட்டப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான். அதே போன்று சூரத்துல் அன்கபூத் அறுபதாவது வசனத்திலும் அல்லாஹு தஆலா வகையும் மின் தாப்பத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுஹா, எல்லா தாப்பாக்களுக்கும், தாப்பான்னு சொன்னால் பூமியில் ஊர்ந்து வாழக்கூடியவை, மனிதன், மிருகம், ஊர்வன எல்லாவற்றையும் குறிக்கும், பறவைகள், இவை அனைத்திற்கும் அல்லாஹ் ரிஸ்க் வழங்குவதாக இந்த வசனத்திலே சொல்கிறான். அதே போல சூரத்துல் பக்கரா இருநூற்றி பன்னிரெண்டாவது வசனத்திலும் சூரத்துல் இஸ்ரா முப்பதாவது வசனத்திலும் எல்லோருக்கும் ரிஸ்க் வழங்குவது அல்லாஹுடைய பொறுப்பு என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே ரிஸ்க் என்பது அல்லாஹுடைய கையில் உள்ள ஒன்று. அந்த ரிஸ்கை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்குகிறான். அதிலும் சில நேரங்களில் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கரா இருநூற்றி பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லும்போது போல வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப், அவன் நாடியவர்களுக்கு அளவில்லாமல் ரிஸ்கை கொடுப்பான் என்று சொல்கிறார். எனவே இந்த ரிஸ்கை அல்லாஹு தஆலா பொறுப்பெடுத்திருக்கிறான்.
அந்த ரிஸ்கை உண்மையிலே வழங்குபவன் அல்லாஹுதான் என்பதை இந்த அர் ராசிக், அர் ரஸ்ஸாக் என்ற பெயர்கள் நமக்கு உணர்த்தி நிற்பதை நம்ம பார்க்கிறோம். அறிஞர்கள் ரிஸ்கை இரண்டாக நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். ஒன்று ரிஸ்குன் ஆம். ரிஸ்குன் ஆம் என்று சொன்னால் பொதுவான ரிஸ்க் என்பது. இதை அல்லாஹு தஆலா நல்லவர்களுக்கும் கொடுப்பான், கெட்டவர்களுக்கும் கொடுப்பான், மோமின்களுக்கும் கொடுப்பான், காஃபிர்களுக்கும் கொடுப்பான், உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் இந்த ரிஸ்கை கொடுப்பான். இதை வந்து சொல்லுவார்கள் ரிஸ்குல் அபுதான் என்று. அதாவது உடலை வளர்ப்பதற்கு தேவையான ரிஸ்க். இந்த ரிஸ்க் எல்லோருக்கும் கிடைக்கும். அதே நேரத்தில் ரிஸ்குன் ஹாஸ் என்று ஒன்று இருக்கிறது. இந்த ரிஸ்குன் ஹாஸ் என்பது மோமின்களுக்கு மட்டுமே அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய ரிஸ்காக இருக்கிறது. அதுதான் இல்ம், ஈமான், ஹலாலானவற்றை உண்ண வேண்டும் என்ற உணர்வு, ஹலாலாக வாழ வேண்டும் என்ற உணர்வு. இந்த ரிஸ்க் வந்து மோமின்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதை குர்ஆன் நமக்கு உணர்த்துகிறது. எனவே இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த ரிஸ்கை இரண்டாக பிரித்து ரிஸ்குன் ஆம், ரிஸ்குன் ஹாஸ் என்று சொல்கிறார்கள். ரிஸ்க் ஆம் என்று சொன்னால் பொதுவான ரிஸ்க், உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் கிடைக்கும், அதாவது உணவு. இரண்டாவது ரிஸ்க் என்பது ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய உணவு. இது கிடைப்பவர்கள்தான் பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். எனவே மறுமையிலே கிடைக்கப் போகிற ரிஸ்கை மிஸ் பண்ணி உலக ரிஸ்கிலே தங்களை அழித்து கொள்ளக்கூடியவர்கள், அதற்காக தங்களை ஈடு அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எச்சரிக்கை செய்வதையும் நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அர் ரஸ்ஸாக், அல்லாஹ் அர் ராசிக் என்பதை திரும்ப திரும்ப நாம் படித்து இது சொல்லக்கூடிய பொருளை சரியாக புரிந்து கொள்வோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் டென்ஷன் வராது, நம்முடைய வாழ்க்கையில் பொறாமை வராது. அடுத்தவனுக்கு அல்லாஹ் கொடுக்கும்போது அல்லாஹ் அவனுக்கு எழுதியதை கொடுக்கிறான், எனக்கும் அல்லாஹ் எழுதியதை தருவான் என்ற உணர்வு நமக்கு வரும். அதே போல நிச்சயமாக அல்லாஹு தஆலா நமக்கு எழுதிய ரிஸ்கை தராமல் நாம் இந்த உலகத்தை விட்டு போக மாட்டோம். அல்லாஹ் தரக்கூடாது என்று தடுத்து விட்டால் தருவதற்கு யாரும் இல்லை என்ற அந்த நம்பிக்கையும் அர் ரஸ்ஸாக், அர் ராசிக் என்ற பெயர்களை படிக்கும்போது நமக்கு ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த இரண்டு பெயர்களையும் சரியாக புரிந்து அதை ஈமான் கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.